பார்ப்போம். அல்லாஹ் தாலா அவனோட திருமறையில் இந்த பத்து டு இருபதாவது ஆயத்தில் எதை வந்து பற்றி சொல்ல வரான்னா, நயவஞ்சகர்கள் எப்படிலாம் வந்து முஃமின்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பூமியில் நீங்கள் வந்து குழப்பம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி யாராவது அவங்ககிட்ட சொன்னால் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் தான் சீர்திருத்தவாதிகள்னு. முஃமின்கள் வந்து நீங்கள் அறிந்து கொள்ளணும்ன்ட்டு அல்லாஹ் தாலா சொல்கிறான். ஏன்னா நிச்சயமாக அவங்க தான் வந்து குழப்பத்தை வந்து ஏற்படுத்துகிறாங்க. இருந்தும் அவங்க வந்து அதை வந்து உணரவில்லை. மனிதர்கள் வந்து ஈமான் கொண்டது போல் நீங்களும் ஈமான் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொன்னால் அவங்க சொல்கிறாங்க, மூடர்கள் வந்து ஈமான் கொண்டது போல் நாங்களும் ஈமான் கொள்ளணுமா அப்படின்னு அந்த நயவஞ்சகர்கள் வந்து கூறுறாங்க. முஃமின்கள் வந்து நீங்கள் வந்து நல் நன்கு அறிந்து கொள்ளணும் நிச்சயம். மேலும் நயவஞ்சகர்களான அவங்க சொல்கிறாங்க முஃமின்களை சந்திக்கும் போது, நாங்களும் உங்களை போல தான் ஈமான் கொண்டிருக்கோம் அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து அவங்களோட தலைவரான சைத்தானை வந்து அவங்க தனித்து இருக்கும்போது நிச்சயமாக உங்களுடன் தான் இருக்கிறோம் என்று பரிகாசம் செய்கிறாங்க. அல்லாஹ் தான் அவர்களை வந்து பரிகசிக்கின்றான். மேலும் அவர்களோட வழிகேட்டிலேயே அவங்கள வந்து தட்டு தடுமாற விட்டு வச்சுருக்கான். நயவஞ்சகர்களான அவங்க வந்து நேர்வழிக்கு பகரமாக தீய வழியை வந்து கொள்முதல் செய்கிறாங்க. எனவே அவங்களோட வியாபாரம் வந்து அவங்களுக்கு வந்து ஆதாயம் கொடுக்காது. மேலும் அவர்கள் வந்து நேர்வழி பெற்றவர்களும் கிடையாது. இவர்களுக்கு உதாரணம் வந்து ஒருவன் வந்து நெருப்பில் நெருப்பை வந்து இருளில் வந்து மூட்டியிருக்கான். அப்போது அவரை சுற்றி சூழ ஒளி வீசிய போது அல்லாஹ் வந்து அவன் ஒளியை போக்கி விட்டானா இன்னும் அவர்கள் வந்து பார்க்க முடியாத கும்மிருட்டில் வந்து அவங்கள வந்து விட்டு விடுற மாதிரி இருக்கும். இவங்களுக்கு உதாரணம் வந்து இருளில் வந்து ஒருத்தன் வந்து நெருப்பை மூட்டியிருக்கான். அந்த நெருப்பு இருக்க வரையும் அவங்களுக்கு வந்து அந்த ஒளி வந்து விளக்க வெளிச்சம் இருக்கும். ஆனால் அந்த ஒளியை வந்து அல்லாஹ் போக்கிட்டானா அவங்களால பார்க்க முடியாத கும்மிருட்டில் வந்து அவங்க வந்து இருப்பாங்க. அதே மாதிரி செவிடர்கள், ஊமையர்கள், குருடர்கள் இவங்க எல்லாமே வந்து நேர்வழியின் பால் வந்து மீள மாட்டாங்க. அவர்கள் வந்து இருளும் இடியும் மின்னலும் கொண்ட விண்ணிலிருந்து பொ பொழியும் கடும் மழையில் வந்து சிக்குண்டவர்கள் போல் ஆயிடுவாங்க. அவங்க வந்து இடி முழக்கத்துக்காக அவங்களோட இறப்புக்கு அஞ்சி தன்னோட விரல்களை வந்து காதுகள் திணித்து கொள்கிறாங்க. அல்லாஹ் வந்து அவங்கள தப்பிக்க முடியாத மாதிரி நிராகரிப்பவர்களை வந்து சூழ்ந்திருக்கின்றான். அந்த மின்னல் வந்து அவரோட பார்வையை வந்து பறித்திட முனைகின்றது. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து வெளிச்சம் தரும்போது அந்த வெளிச்சத்தில் அவங்க நடக்கிறாங்க. அவர்களின் மீது இருள் சூழ்ந்து கொள்ளும்போது அவங்க வந்து நிலை குலைந்து போகிறாங்க. மேலும் அல்லாஹ் நாடினால் அவர்களோட கேட்கும் ஆற்றலையும் பார்வையும் போக்கி விடுவான். நிச்சயமாக அல்லாஹ் வந்து அனைத்து பொருள்களின் மீதும்.